அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஒரு அற்புதமான எளிய வழிபாடு. நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்கள் நினைத்த கைவிட்ட உங்கள் பிரார்த்தனைகள் கூட நிச்சயம் நடக்கும். விரக்தியின் விளிம்பில் நீங்கள் இருந்தாலும் இதை முயற்சி செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும் வகையில் மாற்றங்கள் நிகழும். ஆடியோவை கேட்டுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. இந்த வழிபாட்டை இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று முதல் மூன்று நாட்கள் செய்யணும். இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி மூன்று நாட்களும் தொடர்ந்து பண்ணணும். தொடர்ந்து இதை செய்யணும். ரொம்ப அற்புதமான ஒரு சூட்சமம். என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு தகவல். இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி அன்று நமது அன்னசேவா குழு மிக சிறப்பாக உணவு தானங்கள் செய்ய போகிறோம். குறிப்பாக உடல் ஊனமுற்றோருக்கும் வயது முதிர்ந்த ஆதரவற்றோருக்கும் உணவு தானங்கள் செய்ய போகிறோம். இந்த உணவு தானத்துக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யும் பொழுது விநாயகப் பெருமானின் பரிபூர்ணமான அருள் உங்கள் குடும்பத்திற்கு நிச்சயம் கிடைக்கும். மனமிருந்தால் உதவுங்கள். டிஸ்பிளேல எங்களது அறக்கட்டளையோட Google Pay number, PhonePe number தந்திருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. உங்கள் உதவிகளை செலுத்திவிட்டு அதனுடைய ஸ்கிரீன்ஷாட்டை எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கொடுங்க. அதேமாதிரி உங்கள் குடும்பத்தாரின் பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லுங்க. அவர்களுக்காக விநாயகர் சதுர்த்தி சிறப்பு பூஜை செய்து இந்த அன்னதானத்தை செய்கின்றோம். இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து மூணு நாளைக்கு தொடர்ந்து செய்யணும். என்ன செய்யணும்னா, பிரம்ம முகூர்த்த நேரம் மற்றும் இரவு, அதாவது மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பதினொன்று முப்பதுக்குள்ள இதை செய்யணும். காலை மாலை, காலை மாலை, காலை மாலை மூன்று நாட்கள் ஆறு வேளை வழிபாடு. ரொம்ப எளிய வழிபாடு தான். உங்கள் வீட்டில் விநாயகர் பெருமான் சிலை, விநாயகர் பெருமான் படம் எது இருந்தாலும் சரி, அதற்கு முன்பாக செய்யலாம். என்ன செய்யணும்? அருகம்புல் மாலை சாற்றணும் அல்லது அருகம்புல் சிறிது ப எடுத்து வைக்கணும். மாலையாக கட்ட முடியலன்னா பரவாயில்ல, சிறிது அருகம்புல் எடுத்து விநாயகருக்கு வச்சுட்டு அவருக்கு முன்னால் ஒரு விளக்கு, அந்த விளக்கில் நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்க. ஏன்னா அது நெய், நல்லெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளின் வேத சங்கமம். அது இல்லையா நெய் ஊற்றிக்கோங்க. தீபம் ஏற்றி ஒரு டம்ளார் காய்ச்சாத பால் வைக்கணும். வைத்து உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ரொம்ப எளிய வழிபாடு தான். ஆனால் நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இருபத்தி ஏழாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விநாயகருக்கு அருகம்புல் வச்சுட்டு தீபம் ஏற்றி ஒரு டம்ளர் காய்ச்சாத பால் வைத்து உங்களது பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. பிரார்த்தனையை வச்சுக்கிட்டு விநாயகரை முழு பக்தியோடு வணங்கிட்டு தூபதீபம் காட்டுங்க. காட்டிட்டு அந்த பாலை எடுத்து காய்ச்சி பிரசாதமாக வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்துடலாம். ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் தீபம் ஏறிட்டு அதன் பிறகு தீபத்தை குளிர வச்சு எங்கே எடுத்து வைக்கணுமோ வச்சுக்கலாம்.
அதே மாதிரி அன்று மாலை ஆறு மணிலிருந்து இரவு பதினொன்று முப்பது மணிக்குள்ளே இதே மாதிரி செய்யணும். அருகம்புல் மாற்றணும், வேற அருகம்புல் வைக்கணும். விளக்கு அதே விளக்கு இருக்கட்டும், எண்ணெய் வச்சு திரி மட்டும் மாற்றிக்கோங்க. பால் அதே மாதிரி ஒரு டம்ளர் காய்ச்சாத பால் வைத்து வழிபாடை முடிச்சுட்டு நீங்கள் அதை எடுத்து பிரசாதமாக எடுத்துக்கலாம். காலையில் என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அதே தான் மாலையும் வேண்டணும். புதுசாக வேண்டுதலை மாற்றக்கூடாது. ஆறு வேளை மூணு நாலு ஒரே வேண்டுதல். தீபம் காய்ச்சாத பால் அருகம்புல், தீபம் காய்ச்சாத பால் அருகம்புல் வைத்து வழிபாடை மட்டும் செஞ்சு முடிங்க. ஏதாவது ரூபத்தில் விநாயகர் பெருமான் அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றிடுவார். நம்பிக்கையோடு செஞ்சா அதான் முக்கியம். சந்தேக பார்வையோட சந்தேக கண்ணோட செஞ்சீங்கன்னா நடக்கவே நடக்காது எந்த ஒரு காரியமும். சரிங்களா? அதனால நம்பிக்கையும் பக்தியும் சரணாகதி தான் முக்கியம். ரொம்ப எளிமையான விஷயம், முயற்சி பண்ணி பாருங்க. இதுக்கு உங்களுக்கு பெருசா எந்த செலவும் ஆகாது. அருகம்புல், பால், தீபம் ஏற்றுவதற்கு எண்ணெய், இது மட்டும் தான் தேவை. செஞ்சு பாருங்க. இது போக விநாயகர் சதுர்த்தி வழிபாடு சிறப்பாக செய்கிறவங்க அது சிறப்பாக பண்ணுங்க. அது வழிபாடு எப்படி செய்யணும்னு ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோ இது வரைக்கும் நீங்கள் கேட்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் இருக்குது, கேட்டு பயன்பெறுங்கள். இந்த வருடம் விநாயகர் சதுர்த்திக்கு நாம் ஒரு புதுசாக ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குறோம். அது என்ன குழுனா, ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் அருளை பெற்றுத்தரும் தந்திர எந்திர வகுப்பு. பூஜை செய்ய வேண்டாம், வழிபாடு செய்ய வேண்டாம், விரதம் இருக்க வேண்டாம், எந்த கட்டுப்பாடும் வேண்டாம். நாங்கள் சொல்லித்தர பதினாறு தந்திரங்களை நீங்க பின்பற்றினா போதும். ராஜ யோகம் மற்றும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், கோடீஸ்வர யோகம் அத்துணையும் உங்க குடும்பத்துக்கு ஏற்படும். இந்த குழுவுக்கு வர இருபத்தி ஏழாம் தேதி காலையில் பத்து மணி வரை பதிவு நடக்கும். இந்த குழுவில் சேரக்கூடிய அத்தனை குடும்பத்துக்கும் தனித்தனியாக எழுத்து வடிவ சக்தி ரூபம் சொல்லித்தரப்படும். சேர விருப்பம்னா டிஸ்பிளேல இருக்கிற Google Pay நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதியின் மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.